மனசுல நீங்காம இருக்கிற பாட்டி சொன்ன கதைகள், நம்ம மனசுக்கு பிடிச்ச காதல் கதைகள், நொடிக்கு நொடி திருப்பங்கள் தர கிரைம் ஸ்டோரிஸ், நம்ம நெக்ஸ்ட் ஜெனரேஷனோட மனசுல பதிய வேண்டிய மாரல் ஸ்டோரிஸ், இப்படி பல எமோஷன்ஸும் சந்தோஷமும் மனசுக்கு பிடிச்ச கதைகள் நம்ம மொழியில ஏராளமா இருக்கு. Kuku FM app, இதுல லவ், கிரைம் ஹிஸ்டரின்னு 15+ ஜானர்ஸ்ல நம்ம கேட்காம போன மனசுக்கு பிடிச்ச 10,000+ கதைகள் தமிழ்லயே இருக்கு. Download the app now.
இப்போ பாருங்க, ஜீவிதா வரும்போதே காலேஜ் முடிச்சு வரும்போதே ஏதோ பை பையா ஏதோ கொண்டாரியே.
வரும்போது வீடியோவா போய் என்ன கொண்டு வராங்க?
ஏன்னா காய்கறி கடைக்கு இது காலேஜில் வச்சிருக்காங்களா? இத்தனை அள்ளிட்டு வர?
வரும்போது பஸ் ஸ்டாப்பில் தக்காளி இருந்துச்சு, அதனால தக்காளி அப்புறமா கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம், சரி சரி.
சரி சாப்பாடு சமைக்கலாம், பசியாக இருக்குது. வீடு கசகசன்னு இருக்கு, காமிக்க வேணாம்.
கசகசன்னு எல்லாத்து வீடும் அப்படிதான் இருக்கும்.
காலை கிளம்புற அவசரத்தில் அப்படியே எல்லாம் போட்டு போயாச்சு. சரி போய் ஃபஸ்ட்டு உள்ளே வச்சுக்கிறேன்.
இதுக்குள்ள இந்த மாதிரி பலகார கடையெல்லாம் வச்சிருக்காங்களா?
காலேஜுக்குள்ளே எதுக்கு வச்சுருக்காங்க? காலேஜுக்குள்ளே கேன்டீன் தான் இருக்கும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு.
சரி.
இதை நம்ம பஸ் விட்டு இறங்குவோம்ல, அங்கே மல்லிகை கடை இருக்குது, அங்கே வாங்கிட்டு வந்தேன்.
ம், ஓகே.
கிலோ 15 ரூபா, அதனால் வாங்கியாச்சு.
அங்க 100 ரூபாய்க்கு வித்துச்சு, இப்போ 15 ரூபாய்க்கு வந்துருச்சு.
100 ரூபாய்க்கா?
ஆமா, ஃபர்ஸ்ட் விலை ஏறி இருந்தப்ப 100 ரூபாய்க்கு வித்துச்சுல்ல கிலோ.
அப்போ வந்துச்சு.
ஆமா,
அப்புறம் போன வாரத்தில் 4 கிலோ 4 கிலோ 100 ரூபாய்க்கு கொடுத்தாங்க.
ஏதோ 25 ரூபாய்க்கு வந்துச்சு.
கிலோ 25 ரூபா வந்துச்சு.
ம்,
இது பார்த்து 15 ரூபா. நல்லா இருக்குது தக்காளி. கூடவே இந்த ஸ்நாக்ஸ் வாங்கியாச்சு. இது ஒரு 35 ரூபா, இது ஒரு 50 ரூபா.
ஒரு வேட்டை தானே இன்னைக்கு உனக்கு?
வேட்டை தான் எனக்கு வந்து சாப்பாடு வேட்டை தான், எனக்கு ஸ்நாக்ஸ் வேட்டை வேணாம். எனக்கு பசிக்குது, சமைச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
ரவி, சமைச்சு கொடுத்தா நல்லா இருக்காதே. நான் சமைச்சு நல்லா இல்லைன்னா என்ன பண்றது?
நான் கைட் பண்ணுறேன், எப்படி எப்படி செய்யணும்னு நான் சொல்கிறேன். ஒரு நாள் சமைச்சு கொடுத்தா நல்லா சாப்பிட்டு கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுப்பேன்.
சரி சரி, நான் செய்யறேன். நீ என்னென்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லு, நான் செய்யறேன்.
நிஜமாவா?
ஏங்க, நீ 2021 போய் அம்மா கைப்பு கொத்தப்பாரு.
வீடியோக்காகவே சொல்லக்கூடாது.
நான் ஆமா, நான் யாருன்னு உனக்கு அப்ப தெரியும்.
2021லயா? எங்கே ஆளக்கானோம்?
உனக்கு வந்து இப்போ சுகர் டெஸ்ட் பார்க்க போறோம்.
சுகர் டெஸ்டா?
வா, எல்லாரும் பார்க்கணும்.
எனக்கு வேணாம், கையில் ஓட்ட போடுவாங்களே.
பார்த்து தான் ஆகணும், பார்த்து தான் ஆகணும். வா. ஸோ நான் வந்து ஜீவிதாவுக்கும் எனக்கும் சுகர் டெஸ்ட் பார்க்கறதுக்காக வந்துட்டு அகாராவில் வந்து பிளட் குளுக்கோமீட்டர் வந்து வாங்கியிருக்கேன்.
ம்,
அம்மாவுக்கு அப்பாவுக்கு எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு பார்க்க போகிறோம்.
நமக்கு தான் சுகரே இல்லைல்ல.
செக் பண்ணி பார்த்துக்கணும், எல்லாருமே செக் பண்ணி பார்க்குறது தப்பே கிடையாது. ஸோ வாங்க, உள்ள என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். உள்ளே வந்து ஒரு மானிட்டர் இருக்குது. ஸோ இதில் தான் வந்து எவ்வளோ சுகர் இருக்குது அதெல்லாம் பார்ப்பாங்க. தென் வந்து ஒரு லான்ச்சிங் டிவைஸ் இருக்குது.
ம்,
அதுக்குள்ளே போடக்கூடிய நீடில் வந்து 50 50 மொத்தம் 100 கொடுத்துருக்காங்க நீடில்.
100 இருக்கா?
ஆமாம்.
ம்,
தென் அதுக்குள்ளே வந்து டெஸ்ட் ஸ்ட்ரிப் இருக்குது. இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு டக்குன்னு சொல்லித்தரேன்.
ஓகே.
ஸோ இதுதான் வந்து டெஸ்ட் ஸ்ட்ரிப்பு. இதில் வந்து மொத்தம் பாக்ஸில் வந்து 50 இருக்கும். இதை வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஏரோ கொடுத்துருப்பாங்க ஜிவி.
ம்
கரெக்டாக அந்த ஏரோ இருக்கிற மாதிரியே வந்து இதுக்குள்ளே சொருவனா போதும். ரொம்ப சிம்பிள் தான். ஸோ அதில் 152 காமிக்குதா?
ம், நம்பர் காமிக்குது 252.
ம்.
ஸோ இதில் வர கோடும் இதில் வர கோடும் கரெக்டாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும்.
ஓகே.
ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த லான்ச்சிங் டிவைஸில் வந்து நீடில் வச்சுக்கலாம்.
பேனா மாதிரி தானா?
ரொம்ப சிம்பிள் தான். மேலே இருக்கிற இந்த கேப்பை கழட்டினோம்னா போதும், உள்ளே வந்து நீடில் இருக்கும்.
ம்.
இதை வச்சு லாக் பண்ணி இப்படி இது பண்ணோம்னா போதும். இதை அழுத்தினோம்னா நீடில் வந்து பஞ்சாயிரும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து மொத்தம் 9 ப்ரெஷர் பாயிண்ட் இருக்குது. நமக்கு எந்த அளவுக்கு நீடில் உள்ளே இறங்கணும் அப்படின்னு வந்துட்டு இதில் நம்ம வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நீடில்லாம் வச்சாச்சா?
நீடில்.
தென் நம்ம வந்து கையில் வச்சு இந்த ஆரஞ்சு கலர் பட்டன் இருக்குல்ல, அதை அழுத்தினா போதும்.
ம். ஓ.
தென் இந்த நம்மளுடைய பிளட்டை வந்துட்டு இந்த ஸ்ட்ரிப்பில் வச்சோம்னா போதும்.
பெட். ஆ.
5 செகண்ட்ஸில் வந்து நமக்கு எவ்வளோ சுகர் இருக்குன்னு சொல்லிடும். 102 இருக்குது.
102.
102ங்கிறது ஆவரேஜான பிளட்டு தான்.
ம்.
இதில் வந்துட்டு நமக்கு வந்து ஃபஸ்ட்டு டே, 7th டே, 14வது டே, 21th டே, இந்த மாதிரி 4 நாளைக்கு எடுத்து அதோட ஆவரேஜ் வேல்யூமே நமக்கு வந்து காமிக்கும்.
அப்படியா?
பிஃபோர் மீல், ஆஃப்டர் மீல் எல்லாத்தையுமே நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அகாரோவுடைய பிளட் சுகர் டெஸ்டர் நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதோட பையிங் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
ஆமா, சுகர் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆமாம், எல்லாரும் வீட்டில் ஒன்று வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக. இது என்ன அதிகபட்சம் ஒரு 500 ரூபாக்குள்ளே தான் வரும். ஸோ டெஸ்ட் எடுத்து முடிச்சோடனே மறக்காமல் இந்த ஸ்ட்ரிப்பும் அதுக்குள்ளே இருக்கிற நீடிலும் வந்து டிஸ்போஸ் பண்ணிடுங்க.
வாஷ் பண்ணிடணும்.
சரி வாங்க போய் டக்கு டக்குன்னு சமைக்கலாம்.
ஓகே.
ஜீவிதா பசிக்குது பசிக்குதுன்னா இப்போ எனக்கே பசி எடுத்துக்கிச்சு.
சமைக்கிறேன் சமைக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க என்ன
பின்ன தக்காளி சோத்துக்கு இது வேண்டாமா?
என்ன இவ்வளவு பெரிய தண்டா கிள்னா அது எப்படி வளரும்? அது இலை மட்டும் கிள்ளிக்கலாம்ல, இலை வந்துரும்ல திரும்ப.
புதினாவை பொறுத்த வரைக்கும் நீ தண்டாக்கு இல்லைனா தான் புது புது கிளை விட்டு நிறையா வளரும். நீ இலையை மட்டும் பிச்சுட்டு போனேன்னா வச்சுக்கவேன், மறுபடியும் அந்த தண்டு முத்தி போய் இது அடுத்த இது வராது, அடுத்த ஈல்டு வராது.
ம். அப்படியா?
ஆமாம். ஸோ அதனால மாதிரி பிச்சா அந்த மாதிரி தண்டு தண்டாக தான் பாருங்க. நம்ம வீட்டில் தக்காளி சாப்பாடு எந்த சாப்பாடு வேணாலும் சரி, இங்கே வந்தோமா என்னென்ன வேணுமோ எல்லாம் பொரிச்சிட்டு அழகா போகலாம்.
ம். ஆ.
புதினா பொரிச்சாச்சா?
காளான் பிரியாணி வேணும்னா
காளான் பிரியாணின்னா காளான் வாடி போச்சு. காலையில பொரிச்சிருந்தா
இந்த 4 காளானை வாடி போன காளானை வச்சு எப்படி சமைக்கிறது?
வந்திருக்கோம். ஸோ வீட்டுக்கு வந்து கருவேப்பிலை
ம். தக்காளி சாப்பாடு கருவேப்பிலை எல்லாம் போட மாட்டாங்க.
ஏய் போடுவாங்க ஜிவி,
கருவேப்பிலையும் போட மாட்டாங்க, கடுகும் போட மாட்டாங்க.
நீங்க போட மாட்டீங்கன்னு சொல்ல, எங்க வீட்டுல போடுவோம்.
நீங்க மட்டும் தான் போடுவீங்கன்னு சொல்லுங்க.
ஸோ ரெண்டு பச்சை மிளகா போதும்ல?
ஏற்கனவே உள்ள இருக்கு.
இருந்தாலும் ஒரு வீடியோவுக்காக பொரிச்சு போட்டாதான் நல்லா இருக்கும்.
ம்.
வேற ஏதாச்சும் இங்க பொரிக்கிறதுக்கு தேவைப்படுதா?
இவ்வளோ பெரிய குண்டா எடுத்து பறிக்கிற அளவுக்கு இங்க ஒண்ணுமே கிடையாது.
சோறு பழைய சோறு கொட்டை வந்தேன், அப்படியே இதில் பொரிச்சிட்டு போறேன், அவ்வளவுதான். சரி வா போயிட்டு. ராஜி, நான் கொண்டாந்து வச்சேன், இது என்ன உள்ள கூட கொண்டு போலையா?
நானே உள்ள வந்தோடனே அடுத்து சமையல் வேலை பார்த்தாச்சு.
ரத்தம் வெளியில போனோடனே பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
களத்தில் இறங்கிட்டாரு. நான் அப்படியே இந்த இது பேர் ஒரு சிலர் பன்னுன்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் சோயான்னு சொல்லுவாங்க. எனக்கு சோயான்னு சொல்லிதான், மீல் மேக்கர் சோயான்னு சொல்லி தான் எனக்கு பழக்கம்.
சில பேர் மீல் மேக்கர்னு சொல்லுவாங்க.
பன்னுன்னு நான் சொல்லி பழக்கம் இல்லை.
சரி, இந்த பென்டிரைவ் பத்திரமா வச்சிருக்கு. இந்த ஒரே ஒரு பென்டிரைவ் 3000 ரூபாய்.
3000 ரூபாயா?
ஐபோன் யூஸ் பண்ற பென்டிரைவ். நார்மலா போயிட்டு ஒரு மொபைல் கடையில போயிட்டு டெம்பர் கிளாஸ் ஒட்டுங்கன்னு சொன்னா வச்சுக்கோவேன், 100 ரூபா 120 ரூபா பாருங்க. ஐபோனுக்கு டெம்பர் கிளாஸ் ஒட்டுங்கன்னு சொன்னா 250 ரூபா பாருங்க. நாங்களும் கடன் வாங்கி தான் போன் வாங்கியிருக்கோம். மொபைல் கடைக்காரங்க ஐபோன் கொண்டு போனாலே, அதான் ஐபோன் கொண்டு போனாலே எல்லாமே விளைச்சாங்கன்னு சொல்றாங்க.
அதுவும் நம்ம புது ஃபோன் வாங்கல, செகண்ட் ஹேண்ட் ஃபோன் வாங்கியிருக்கோம்.
சரி, டக்கு டக்குன்னு வேலையை பார்க்கலாம்.
கிட்டில் தண்ணி வச்சு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த கொஞ்சமாக இருக்கிற இந்த சோயா இதில் ஆட் பண்ணிக்கலாம். மத்தியானம் நான் வீட்டிலே சாப்பாடு செஞ்சு கொண்டு போய் தான் இருந்தேன். ஆனால் சாயந்தரம் வந்து நல்லா பசி எடுத்துக்குது, ட்ராவல் பண்ணியெல்லாம் வரோம்ல.
எப்பயுமே ஸ்கூலோ காலேஜோ முடிச்சுட்டு வீட்டுக்கு வரோம்னா பசியோட தான் வருவோம்.
எப்பவுமே நான் ஸ்கூல் படிக்கும்போது 4 வேளை சாப்பிடுவேன்.
அதே ஸ்கூல்ல எல்லாம் ஆடி ஆடி ஓடி ஆடி நான் டயர்டாக வரும்ல.
நான் ஆடவே இல்லையே காலேஜ்ல.
அதெல்லாம் அப்படிதான். போய் அரைக்கிற வழியை பாரு.
கிளாஸ்ல ரொம்ப நேரமா நிக்கணும். காலேஜ்ல அங்கே வந்துட்டு உட்காரக்கூடாது, இதெல்லாம் கிடையாது.
ம்
நின்று தான் ஃபுல்லாகவே த்ரூ அவுட் இது நின்று தான் நம்ம வந்துட்டு கிளாஸ் எடுக்கணும். அதனால ரொம்ப டயர்டாக. நம்ம ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம், இந்த தேங்காய் எண்ணெயில் தோசை சுட்டா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குது, செஞ்சு பாருங்கன்னு. ஆனால் எல்லாரும் என்ன சொன்னாங்க
சொன்னாங்க என்ன சொன்னாங்க?
பார்க்கல கமெண்ட்டு. தேங்காய் எண்ணெயில தோசை சுட்டா நல்லாவே வராது, சும்மா பொய் சொல்லாதீங்க, சொல்லணும்னு சொல்லாதீங்க அப்படிலாம் சொன்னாங்க.
கேரளாலாம் ஃபுல்லாக தேங்காய் யூஸ் பண்ணுவாங்க.
தோசை சுடுவாங்களா?
ஸோ எல்லாமே நீ மூக்கு சிந்தரா இருந்தால் கூட தேங்காய் எண்ணெயில தான் மூக்கு சிந்துவாங்க.
நான் வந்து தேங்காய் எண்ணெயில தான் வந்து தோசை சுட்டு சாப்பிட்றேன். எனக்கு வந்து நல்லா சூப்பராக வருது. ஆனால் இன்னைக்கு நம்ம தக்காளி சாப்பாடு செய்யறதுனால என்னால் காமிக்க முடியல.
சுடாதீங்க, ஏன்னா தேங்காய் எண்ணெய் ரேட் அதிகம், ரொம்ப அதிகம். நீங்கள் கடலை எண்ணெயிலே செய்யுங்க.
அப்படியா? ஆனால் தேங்காய் எண்ணெய் தான் டேஸ்ட் நல்லா இருக்கு. எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இங்கே பக்கத்தில் வந்துட்டு அப்படியே குக்கருமே காஞ்சிருச்சு. சமைக்கிறேன்னு சொன்னால் வந்துட்டு அரிசி களைஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே நாம இங்கே வேலையை ஆரம்பிச்சிடலாம். புரியல,
சில பேர் வந்து இது ஊற வைக்க சொன்னா கிட்டிலேயே போட்டு ஊற வைப்பாங்க, பைத்தியமாட்டம். கிட்டில்ல சுட தண்ணி வந்துருச்சு, கிட்டில்ல போட்டு ஊற வச்சுட்டு போயிருக்கா.
கிட்டு இல்லையே.
கிட்டில் ஸ்மெல் அடிக்காதா?
நான் டக்குன்னு ஒரு அவசரத்தில் பண்ணிட்டேன். சீக்கிரமாக காய் எரிஞ்சு ரெடி பண்ணணும்னு.
அப்படி கிடையாது. அடுத்த டைம் நீ அதுல சுட தண்ணி ஊற வச்சு சுட தண்ணி குடிச்சு பாரு, ஸ்மெல் அடிக்கும்.
அது பேர் ஃபஸ்ட்டு சுடு தண்ணி கிடையாது, சுடு தண்ணி. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு பிரியாணி இலை, அப்புறமா 2 ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, 3 கிராம்பு இதை சேர்த்துக்கலாம்.
பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 4 சின்ன சின்ன பெரிய வெங்காயம் 4 எடுத்துக்கிட்டேன்.
பாருங்க, தக்காளி நல்லா வணங்கிருச்சு. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கலரிக்காச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் தக்காளி உருளைக்கிழங்கு போட்டாச்சு.
கருவேப்பிலை போடக்கூடாது, கருவேப்பிலை போட்டுட்டாங்க. அதனால நான் ஸ்கிப் பண்ணி கருவேப்பிலை போட்டால் கண்ணுக்கு நல்லதா.
கருவேப்பிலை போட்டால் கண்ணுக்கு நல்லது, அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோ. சரி, இது என்னது?
இது வந்துட்டு இவ்வளோ இவ்வளோ பெரிய பட்டை, ஒரு பிரியாணி இலை, 4 லவங்கம், சின்னதாக கடல் பாசி, இதெல்லாத்தையும் அரைச்சிக்கிட்டேன். இது
கடல் பாசினா எப்படி கடலில் போய் எடுத்துகிட்டு வரணுமா?
கடையில் போய் எடுத்துட்டு வரலாம், கடையில் விற்கும், அதுவும் வாங்கிக்கலாம்.
ஓகே, இதெல்லாம் காமெடின்னு வேற நீ இப்போ இது பண்ணிட்டு இருக்கேன்.
நானும் காமெடின்னு சொல்லவே இல்லையே, காமெடிங்கிற டாபிக்கு நான் போகலையே. இது போட்டதுக்கு அப்புறம் தான் நல்லா வாசமாக இருக்குது.
இல்லையே, இஞ்சி பூண்டு போட்டப்ப நல்லா வாசனையாக இருந்துச்சு.
ஆக்சுவலாக புதினா வந்துட்டு எண்ணெயிலே சேர்த்துடணும். எண்ணெயில் ஒரு டைம் சேர்க்கணும், தக்காளி போட்டதுக்கு அப்புறம் ஒரு டைம் சேர்க்கணும். அப்போ தான் எண்ணெயில் அந்த ஃப்ளேவர் இறங்கும். நம்ம மறந்துட்டோம்.
நம்மக்கிட்ட இருந்தது கொஞ்சம் தான், அதனால வந்து இப்போ போட்டாச்சு.
ஏற்கனவே 3 பச்சை மிளகா போட்டுட்டோம். அதனால் நான் ஒரு ஸ்பூன் மட்டும் வரமிளகா சேர்த்துக்கிறேன். அதிகமாக காரம் சேர்த்துக்கலங்க. உங்களுக்கு வேணும்னா 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் காரத்தை குறைச்சிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், அவ்வளோதான்.
நல்ல கொங்கு நாட்டு ஸ்டைல் தக்காளி சோறு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
வந்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி கூட உப்பு சேர்த்து தான் தக்காளி நல்லா வணங்கி வரும். தக்காளி நல்லா வந்துட்டு இந்த அளவுக்கு குறைவாக வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த பண்ணு போட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது அப்படியே ஸ்மெல்லு நல்லா சூப்பராக வர வரவே சாப்பிடணும்னு சொல்லிட்டு டெம்டிங்காக இருக்கு.
எடுத்து அள்ளி போட்டு சாப்பிட்டு யாரும் வேண்டானே.
ஆனால் விசில் வந்ததுக்கு அப்புறம் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஸோ உங்களுக்கு ரொம்ப பசியாக இருந்துச்சுன்னா அந்த சைடு கிட்டில் வந்து சுட தண்ணி வச்சுருங்க, வேலை ஈஸியாக முடியும்.
அவ்வளோ பசியில் இருக்கும். ரொம்ப டயர்டாக வந்ததுனாலையும் தக்காளி விலை குறைஞ்சிருச்சு. அதனால தக்காளி சாப்பாடு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்திலேயே நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
வீடியோ பார்க்குறவங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு வந்து தக்காளி சாப்பாடு பிடிக்கணும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சின்ன
தக்காளி சாப்பாட்டில் பண்ணு போட்டு சாப்பிட்றது நிறைய பேத்துக்கு பிடிக்கும்.
வயசுலாம் வந்துட்டு அவ்வளோ வறுமை. வறுமை மீன்ஸ் அடிக்கடி சிக்கன் எடுத்து சமைக்க முடியாது. ஆனால் எங்கள் அம்மாட்ட வந்து நானும் எங்கள் அண்ணெல்லாம் வந்து தக்காளி சோறு செஞ்சு கொடுவா, தக்காளி சோறு செஞ்சு கொடுவான்ட்டு அடம் பிடிப்போம். அந்த அளவுக்கு எங்களுக்கு தக்காளி சோறு ரொம்ப பிடிக்கும். நீங்களாம் பணக்காரங்க தானே?
யாரு? நாங்களாம் பணக்காரங்க இல்லைப்பா, உங்களவுக்கு பணக்காரங்க இல்லை.
நீங்களாம் பணக்காரங்க. அவங்களாம் வந்து டெய்லி சிக்கன் எடுத்து செய்வாங்க. நாமெல்லாம் அப்படி கிடையாது.
எங்கள் வீட்டில் நான்வெஜ்ஜே நாங்கள் சாப்பிட மாட்டோம். நான்வெஜ் சாப்பிட்டு எங்களுக்கு பழக்கமே கிடையாது. நாங்கள் மாதத்துக்கு 2 டைம் தான் சாப்பிடுவோம். எதனால் அப்படி மாறிச்சுன்னா, நானே ஒரு பக்கம் படிக்க போயிட்டேன், தமிழ் ஒரு பக்கம் படிக்க போயிட்டா, அம்மா அப்பா தம்பி தான் இருப்பாங்க. நாங்கெல்லாம் ஒன்றா உட்காந்து தான் சாப்பிட்டு பழக்கம். அதனால நாங்கள் எப்போ எந்த வாரம் வரமோ அந்த வாரம் மட்டும்தான் கறி எடுப்பாங்க. அதனால மாதத்துக்கு வந்துட்டு 2 நாளாக மாறிடுச்சு. ஒரு சில டைம்ல ஒரு நாளாக மாறிடும். நான் ஏற்கனவே வந்துட்டு 3 டம்ளர் அரிசி போட்டதுனால 6 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
நான் ஏற்கனவே ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா சேர்த்து ஊற்றிட்டேன். ஏன்னா அரிசி ரொம்ப நேரமாக ஊற வைக்கல நம்ம, அதனால 7 டம்ளர் ஊற்றிக்கிட்டேன்.
எத்தனை இதில் 7 டம்ளர் இருக்கா?
ஆமாம், 7 டம்ளர் இருக்குது. அரிசி ஊறல.
ஜிவி 6 போதும் ஜிவி. ஏன்னா அந்த தக்காளியோடைய எசன்ஸ்லாம் இருக்குல்ல.
ஆஹா, 6 டம்ளர் ஊற்றி 4 விசில் விட்டோம்னா தீஞ்சு போயிடுது.
ஆ
அதனால 7 டம்ளரை ஊற்றி 5 விசில் விட்டுறலாம். சாப்பாடு வித விதையாக வருது இல்லை, அதனால தான்.
ஓகே. ஸோ இப்போ வந்து இது ஈஸியாக கொதிச்சிரும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம கொதிச்ச தண்ணி தானே ஊற்றணும். அதனால் மொத்தத்தில் ஒரு 10 நிமிஷத்தில் தக்காளி பிரியாணி தயார்.
தக்காளி பிரியாணி
இங்கே பாருங்க, ஊற்றுன உடனே கொதிக்குது. இதுக்கு தான் பிரைன் வேணுங்கிறது. பிரைன்
தலை தலை தலைன்னு கொதிக்குது. தலை என்ன பண்ணுது?
பர்ஃபெக்ட்.
போடலாம். கொதிச்சு தண்ணி இதுலேயே சுண்டி போயிடுச்சுன்னா அப்புறம் சாப்பாடு தீஞ்சு போயிடும். குக்கர் போயிட போகுது.
குக்கர்லாம் போகாது, இண்டஸ் வேலி குக்கர்.
இந்த மாதிரி நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது தான் அரிசியும் கொட்டணும். இந்த மாதிரி கொதிக்கும் போது தான் மூடி வைக்கணும். அப்போ தான் டக்குன்னு வந்துட்டு அடிச்சிட்டு இருந்தால் ஆவி வந்து எல்லாம் ரிலீஸ் பண்ணிடணும்.
ஸோ வந்து ஒரு 4 விசிலுக்கு அப்புறம் பார்க்கலாம்.
4 இல்லை 5 விடணும்.
ஓகே,
ஓகே, பசிக்குது.
A few moments later.
நல்லா ஒரு 5 விசில் விட்டாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாப்பாடு வித விதையாக இல்லாமல் இருந்தால் போதும்.
ஈவினிங் சாப்பாடு செய்யலாம்னு ஆரம்பித்தோம். நைட் ஆயிருச்சு.
நைட்லாம் அவ்வளோ மணி எத்தனை இருக்கும்? ஒரு 6 இருக்கும்.
6, 6:45 இருக்கும். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர் டிலேல தான் பார்ப்பீங்க.
சூப்பராக இருக்கு. ஆமாம்,
ஏ கலர் எப்படி ஜிவி ஃபஸ்ட்டு?
இல்லை எடுத்து காமிக்கிறேன்.
Okay okay. So பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த வீடியோ வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷு, இந்த சாப்பாடு மாதிரி. இப்போ நீங்கள் 6:30 மணிக்கு நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம். வீடியோ ஒரு 7 மணிக்கு பார்த்துருவீங்க.
சூடாக இருக்கு. தக்காளி சாப்பிடல, கொஞ்சமாக உருளைக்கிழங்கு சேர்த்து சாப்பிட்டா செமையாக இருக்கும்.
சூப்பராக இருக்கு. எப்படி இருக்கு?
சூப்பராக இருந்துச்சு.
லைட்டாக அந்த தயிர் பச்சடியும் வெங்காயம் சேர்த்துட்டு போகலாம். தயிர் பச்சடி போடல, அதனால் தயிரையும் வெங்காயத்தையும் ஒன்று சேர்த்திட்டோம்.
ஆமாம், ஐஸ்கிரீம் மாதிரி வெங்காயத்தை மேலே வச்சாச்சு.
ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. ஸோ வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் என்னது ஹாப்பி நியூ இயர் சொல்லு,
இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்ன DeepanGv Vlogs வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ என்ன போட போகிறேன்?
அடுத்த வீடியோ தெரியலையே.
ஏற்காடு போன வீடியோவே பார்ட் 2 பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அதெல்லாம் இன்னும் நிறைய வீடியோ லைனில் இருக்குது.
அடுத்தடுத்து எல்லாமே கொடுத்துட்டே இருப்போம். நீங்க லவ் ஸ்டோரி நாங்கள் மறந்துட்டேன்னு நினைக்காதீங்க, அதுவுமே வரும்.
ஆமாம்.
ஆனா ஒரு நாள் பார்த்து சொல்லலாம்னு இருக்கோம், அவ்வளோதான்.
ஸோ 2025 வந்து எல்லாத்தோட வாழ்க்கையும் நல்லா ஒளிமயமாக இருக்கணும்னு ஆண்டவன்ட்ட எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். ஸோ அடுத்த வருஷம் பார்க்கலாமா?
ஓகே,
ஓகே, டாட்டா. அடுத்த வருஷம் பார்க்கலாம்.
பாய்.